ரொம்ப சிம்பிளான விஷயம் சார். நீங்க பொருந்தா கூட்டணி பலத பாஜகவோடு பொருத்தி எதிர்கட்சிகளும் ஆளுங்கட்சியும் அதனுடைய கூட்டணிகள் பேசினாலும் ஒரு பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. எடப்பாடியார் போற இடத்துலலாம் அது தெரியுது. வாய் மூடி மௌனமா இருக்காங்க பல விஷயங்கள்ல கூட்டணி கட்சிகள் அப்படின்ற குற்றச்சாட்டையும் வைக்கிறாரு. இந்த சந்திப்பு நடந்தா என்னங்க? அவர் இந்திய பிரதமர், அவரை சந்திக்க போறார், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறோம். திமுக அதன் சார்ந்த கூட்டணி கட்சிகள் அந்த அரசை வீழ்த்துவதற்கு இது தொடக்கமா இருக்கும், இருந்தா என்ன அப்படின்றதுதான் பொங்கலூர் மணிகண்டனுடைய வாதமா இருக்கு. உங்க முதற்கட்ட கருத்து.
வணக்கம், கேக்குதுங்களா?
கேக்குது சார், நல்லா கேக்குது.
நீங்க பேசுறது அவ்வளவு சரியா கேட்கல, இருந்தாலும் நீங்க சொன்னதை குறிப்பா கேட்டுக்கிட்டேன்.
ஆ ஆ
முதல்ல சார் பேசினார் நித்யானந்தம் சாரு, திமுகவுக்கு வால் பிடிக்கிற கட்சிகள் அப்படின்னு சொன்னாரு.
ம்
பாஜக வந்து இந்தியா வேணா ஆளலாம், ஆனா தமிழ்நாட்டை பொறுத்தவரை அது வாலா இருக்கிற கட்சி தான்.
ம்
பாஜக தமிழ்நாட்டுல வாலா இருக்கிற கட்சி தான். அதனால வால் பிடிக்கிற கட்சிகள் அப்படின்னு பேச வேண்டியது தேவையில்லை.
ம்
வால் பிடிக்க வேண்டிய அவசியமும் யாருக்கும் இங்க இல்லை திமுக கூட்டணியில, அது சொல்றேன். அப்புறம் ரெண்டாவது, எதிர்கட்சியெல்லாம் ஒன்று சேர்ந்துச்சா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாரு. உண்மையிலே பிஜேபி அதிமுக ஒரு கூட்டணியா இன்னும் வடிவம் பெறவில்லை. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய முன்னுக்கு பின் முரணான பொருந்தா ஒரு கூட்டணியா இருக்குது. அது கொள்கை கூட்டணியா இல்லை, அது வேற விஷயம். அரசியல் கூட்டணியா இருந்தா கூட அதுக்கு பொருந்தக்கூடிய கூட்டணியா இல்லை, அல்லது முரண்பாடு.
இல்ல அதுதான் பாலசிங்கம் சார், அதை தான் இந்த மோடி எடப்பாடியார் சந்திப்புக்கு பின்பாக நீங்க சொல்லக்கூடிய அந்த சில விஷயங்கள்லாம் சரி செய்யப்படுமா, அது தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்கிறேன்.
அதுதான் சொல்ல வரேன். அதாவது இன்னும் வந்து அந்த கிளாரிட்டி வந்து அவங்களுக்கு அது கூட்டணிக்குள்ள வரல என்பதுதான். அதாவது என்டிஏல இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்குதா இல்லையா தெரியல. அதிமுகவிலிருந்து பிரிந்து போன டிடிவி, ஓபிஎஸ் என்டிஏ கூட்டணியில இருக்காங்களா இல்லையா? அவங்க வந்து அது கூட வந்தா ஓபிஎஸ் இபிஎஸ் என்ன சொல்லுவார், அதிமுக என்ன சொல்லும் அப்படின்றது ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டாவது, இவங்க வந்து இப்படி ஒரு கூட்டணி உருவானாலும் கூட இன்னும் திமுக கூட்டணியிலிருந்து கட்சிகள் வர வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. பிரம்மாண்டமான ஒரு கட்சி வரப்போகிறதா சொல்றாரு. ஆகவே அவர்களுக்குள்ள பலவீனமாக இருக்கிறார்கள் என்பதுதான் இதை வந்து வெளிப்படுத்துது. பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்த உடனே திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்பது உறுதியாகிவிட்டது. அதிமுகவோடு பிஜேபி அமித்ஷாவை சந்தித்த உடனே அந்த கூட்டணி அறிவிப்பு வந்த உடனே திமுக கூட்டணி வெற்றி உறுதி என்பது உறுதியாகிவிட்டது. அதே போல இன்னொன்னு சொன்னார், எம்ஜிஆர் ஜெயலலிதா இருக்கிற போது திமுகவை எதிர்ப்பதுதான்.
இந்த தேர்தல், இது சட்டமன்றத்திற்கான தேர்தல், அதை நான் ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். சட்டமன்றத்துக்கான தேர்தல் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 5 வருட ஆட்சி கொடுத்த வாக்குறுதி ஸ்டாலின் முதல்வராக வர வேண்டுமா, இதுல பிஜேபி ஈக்குவேஷன்ல இல்ல, இது எடப்பாடியார் வர்சஸ் ஸ்டாலின். அதனால நாம திருப்பி திருப்பி பாஜக அதை உள்ள கூட்டு வந்து பொருந்தா கூட்டணின்னு பேசுறோம். இந்த வாதமே ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றாங்க அதிமுக.
அதுதான் இங்க பிஜேபி எப்படியாவது வந்து இங்க கால் ஊன்ற வேண்டும், வேர் ஊன்ற வேண்டும் என்பதற்காக பல்வேறு பிரயத்தனங்களை செய்து வருகிறது, பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகளில் எல்லாம் எப்படி மற்ற மாநிலங்களிலே அவர்கள் கூட்டணி அமைத்து அந்த கூட்டணி கட்சிகளை எப்படி கபலீகரம் செய்திருக்கிறார்கள் என்பது நமக்கு அனைவருக்கும் தெரியும். ஒவ்வொரு மாநிலத்திலும் அவர்கள் எத்தகைய ஸ்ட்ராட்டஜி எடுப்பார்கள் என்பதும் தெரியும். தமிழ்நாட்டிலும் அத்தகைய ஸ்ட்ராட்டஜி எடுத்து கடந்த ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு பிறகு, குறிப்பாக அவருடைய மறைவுக்கு பிறகு எப்படி அதிமுகவை மெல்ல மெல்ல விழுங்கி வருகிறது, மெல்ல மெல்ல அவர்களை சிதைத்து வருகிறது, மெல்ல மெல்ல அவர்களை பலவீனப்படுத்தி வருகிறது என்பது நமக்கு தெரியும்.
பாலசிங்கம் சார், சின்ன குறுக்கீடு.
ஆகவே
நேற்று எடப்பாடியார் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும் பொழுது விசிகாவை கபலீகரம் செய்கிறது திமுக அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
விசிகாவை விழுங்கிவிடும் என்று அவர் சொன்ன கருத்து அவருடைய கருத்தாக இல்லை, அது எங்களுடைய தலைவர் சொன்னார். அது பிஜேபியால் சொல்லப்பட்டிருக்கிற அல்லது மற்றவர்கள் சொல்லிக் கொடுக்கிற விஷயங்களை அவர் பேசுவதாக நான் கருதுகிறேன் என்று எங்களுடைய தலைவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே விசிகாவை விழுங்கக்கூடிய சக்தி எந்த கட்சிக்கும் கிடையாது. ஏன் என்று சொன்னால் இது தத்துவத்திலே உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி. தத்துவத்தில் முளைக்காத ஒரு தலைமைதான் தடுமாறி திசை மாறி இழக்கும் தன்னுடைய வலிமையை. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் என்கிற கட்சி சாதி ஒழிப்பிற்காக உருவாக்கப்பட்டிருக்கிற கட்சி, சனாதனத்தை வேறு அறுப்பதற்காக புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கை வழியிலே உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு கட்சி தான் விசிகா கட்சி. அந்த கட்சியை அவர் விழுங்கும் என்று சொன்னது, நாங்கள் அதிமுகவை பார்த்து ஏன் அப்படி பேசினோம், அதிமுக வலிமையாக தமிழ்நாட்டில் இருக்க வேண்டும் என்று நாங்கள் கருதினோம் என்று சொன்னால், நாங்கள் திமுக கூட்டணியில இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பிஜேபியை எதிர்ப்பது என்பது எங்களுடைய நிலைப்பாடு. ஆகவே அப்படி ஒரு வலையிலே போய் பிஜேபியுடைய வலையிலே போய் சிக்கி அதிமுக இருக்கிறது. மகாராஷ்டிராவிலே சிவசேனாவை உடைத்து இரண்டாக உடைத்தார்கள். அந்த சின்னமே உருவாக்கியவர்களுக்கே சின்னம் இல்லை. அதே போல என்சிபியை உருவாக்கியவர்களுக்கே சின்னம் இல்லை என்று அந்த கட்சியை உடைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை அதிமுகவுக்கு வரக்கூடாது.
நான் மறுபடியும்
ஒரு திராவிட இயக்கத்திலிருந்து உருவான ஒரு கட்சி தான் அதிமுக. அந்த கட்சி அந்த தோழமையின் அடிப்படையிலே நாங்கள் கருத்து சொன்னமே ஒழிய
நீங்க தோழமையின் அடிப்படையில் அன்போடு சுட்டி காட்டினாலும் இன்னைக்கு ஜெயம் கொண்டான்ல பேசுறாரு. இன்று மதியம் பேசும்பொழுது எடப்பாடியார் குறிப்பா ஒரு விஷயத்தை தொடர்றாரு. வேங்கை வயல்ல எந்த நியாயம் கிடைச்சிச்சு? வேங்கை வயல்ல இன்னும் நியாயமே கிடைக்கல. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நியாயம் வழங்கப்படும், ஆனால் அது சம்பந்தமாக போராட வேண்டியவர்கள் அமைதி காக்கிறாங்க இன்னொரு குற்றச்சாட்டையும் கடுமையா வைக்கிறாரு.
அதை சொல்வதற்கு அந்த கட்சிக்கு எந்த தகுதியும் அருகதையும் இல்லை என்று நான் கருதுகிறேன். அதிமுகவை பொறுத்தவரையில் வேங்க வயலை பற்றி இதுவரையில எந்த போராட்டத்தையும் நடத்தாத அதிமுக 4 ஆண்டுகள் எதிர்கட்சியாக, பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக 4 ஆண்டுகள் மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி போராடாத அதிமுக வேங்கை வயலை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது? அப்படி ஒரு அரசியலுக்காக அவர்கள் நினைத்திருந்தாலும் கூட, திமுகவை எதிர்க்க வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் கூட வேங்கவேலுக்காக அவர்கள் போராட்டத்தை நடத்தியிருக்கலாம். அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறார், அவர் ஏன் வேங்கைவயல் சென்று அந்த மக்களை சந்தித்திருக்கிறாரா? அதற்காக அங்கு போராட்டத்தை அதிமுக எடுத்ததா? எந்த போராட்டத்தை எடுத்தது? வேங்கைவயலை வேங்கைவயல் பிரச்சனை என்று சொன்னால் அது தலித்துகள் போராட வேண்டும் என்கிற மனநிலை, சாதிய மனநிலையில் அடிப்படையில் சொல்லப்படுகிற கருத்தாக தான் நான் பார்க்கிறேன். ஆகவே வேங்கைவயலுக்கு இவர் என்ன தீர்வு சொல்வது? பிரதான எதிர்கட்சியாக இருக்கும்போது இவருடைய ரோல் என்ன? இவர் என்ன வேலை செஞ்சாரு? எதுவுமே வேலை செய்யல.
ரைட்,
ஆகவே அதை பற்றி சொல்வதற்கு எந்த அருகதையும் தகுதியும் இல்லை என்றுதான் நான்
நான் புரிஞ்ச ஒரு சின்ன கேள்வி, கடைசி கேள்வியை கேட்டு நான் நகர்றேன். ரொம்ப சிம்பிளா மறுபடி மறுபடியும் சொல்லக்கூடிய விஷயம், கொடுக்கப்பட்ட வாக்குறுதி, அது திமுக வாக்குறுதியாக இருந்தாலும் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளும் இருக்கீங்க, 70% வாக்குறுதி கூட நிறைவேற்றப்படல. ஆனா 90, 99 நிறைவேற்றதா சொல்றாங்க. இதுவே மக்கள் பார்வையில தெளிவா இருக்கு. அதான் பெண்கள் கூட்டமா வராங்க, 1000 ரூபாய் கொடுத்தாலும் இல்லை இந்த ஆட்சி மாற்றம் தேவைன்னு சொல்றாங்க. கூட்டங்களில் பார்க்க முடிகிறது எடப்பாடி அவர்களின் கூட்டத்தில் பொங்கலூர் சொல்றாரு. Is that the reality? களம் மாறுதா?
அப்படி ஒரு கட்டமைப்பை, ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுவதற்காக பிஜேபி RSS முயற்சி எடுக்கிறது. அதற்கான அமைப்புகள் அதற்கான முயற்சி எடுக்கிறத வழிய யதார்த்தத்தில் அப்படி இல்லை. இந்த கட்சி, இந்த கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான கூட்டணி என்பது மிக வலிமையாக இருக்கிறது. அதுதான் இவங்களுக்கு பிரச்சனை. எப்படியாவது திமுக கூட்டணியை உடைக்க வேண்டும் என்று அவர்கள் எத்தனையோ முயற்சிகள் எடுக்கிறார்கள். பிஜேபி அதிமுகவோடு இணைவதும் அல்லது பிஜேபி அதிமுக தனியாக தனித்தனியாக போட்டி போடுவதும், இப்படி எப்படி எல்லா முயற்சிகளும் நாம் தமிழர் மூலமாக திராவிட இயக்கத்தை சிதைப்பதாக இருந்தாலும் சரி, பெரியாரை அவமதிப்பதாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய விஜய் கட்சி தலித் வாக்குகளையும் சிறுபான்மையுடைய வாக்குகளை வாங்க வேண்டும் என்பதாக இருந்தாலும் சரி, எல்லா பிரயத்தனங்களும் பிஜேபி RSS முயற்சி செய்கிறது. பிஜேபி என்பது RSS என்பது ஒரு பிஜேபி என்பது ஒரு சராசரி அரசியல் கட்சி அல்ல என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
ரைட், நம்ம
ஆகவே தான் நாங்கள் அதிமுக நாங்கள் சொல்லுகிறோம், தோழமை பிஜேபியினுடைய அந்த வலையிலே சிக்க வேண்டாம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஏன் என்று சொன்னால் பிஜேபியினுடைய டார்கெட் என்பது இந்த தேர்தலை பொறுத்தவரை 2026 தேர்தலை பொறுத்தவரை அதிமுகவை பலவீனப்படுத்தி அதை ஓரங்கட்டி இரண்டாவது இடத்திற்கு பிஜேபி வர வேண்டும் என்பதுதான் இந்த 2026க்கான டார்கெட், பிஜேபியுடைய டார்கெட்.
ரைட் சார், அவங்க தெளிவா எடப்பாடி தலைமையில் பெரும்பான்மை கட்சி, நாங்க செகண்டரி போர்ஸ்னே சொல்றாங்களே.
2031 தான் அவர்கள் திமுக பற்றி யோசிப்பார்கள். அவருக்கு நன்றாக தெரியும் திமுக கூட்டணி வலிமையாக இருக்கிறது. அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஒரு சிதவியோ விரிசலோ வராவிட்டால் அந்த கூட்டணி வெற்றி பெறும் என்பது பிஜேபிக்கும் தெரியும், அதிமுகவுக்கும் தெரியும்.
ரைட், பாலசிங் மட்டும் தான் வரணும்னு, தமிழகத்தை காப்போம், மக்கள் உரிமையை மீட்போம் ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்றோம். நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு, கூட்டமாக மக்கள் வராங்க, அரசின் மீது அதிருப்தியை வெளிப்படுத்துறாங்க, களம் அதற்கு யதார்த்த விட்னஸா இருக்கு அப்படின்றதான் பொங்கலூருடைய வாதம். நாம களத்தை கணிக்க தவறுறோமா, இல்ல களத்துல ஒரு மாற்றம் இருக்குன்னு நம்ம பாக்குறோமா?
அண்ணா பொங்கலூர் அவர் சொன்னாரு, காங்கிரசும் பிஜேபியும் ஒண்ணுதான், ஒன்னும் பெரிய மாற்றம் ரெண்டுத்துலயும் எது வேறுபாடு இல்லைன்ற மாதிரி தான் சொன்ன மாதிரி நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ அவர் பேசுனதுல பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் வேறுபாடு இருக்குது.
எக்ஸாக்ட்லி.
பிஜேபி வந்து செக்குலரிசமும் சோசியலிசமும் இருக்கக்கூடாது. டாக்டர் சுப்பிரமணிய சாமி கோர்ட்டுக்கு போயிட்டு அந்த அரசியலமைப்பு சட்டத்துல அதுல இருக்கக்கூடாதுன்னு சொன்ன கட்சி தான் பிஜேபி. ஆனா காங்கிரஸ் வந்து செக்குலரிசம் இருக்கணும், சோசியலிசம் இருக்குன்னு சொல்லி அதை வந்து அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து அரசியலமைப்பு சட்டத்துல கொண்டு வந்தது இல்லாம காந்தியும் பண்டிட் ஜவஹர்லால் நேரும் மதசார்பின்மைக்காக இருந்த கட்சி தான் காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சி பிஜேபியும் ஒண்ணு, அது ஒண்ணுன்னு சொல்ல முடியாது. இப்ப இருக்கக்கூடிய பிஜேபி என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறியணும்னு நினைக்கிறாங்க. எதுக்காகன்னா இங்க இந்த நாடு மதசார்பின்மை கொள்கையை பின்பற்றக்கூடிய நாடா இருக்குது. அதை வந்து வேணாம்னு சொல்றது ஒரு கட்சி தான் பிஜேபி ஒண்ணு.
ரைட்டு.
ரெண்டாவது நீங்க சொன்னீங்க வந்து கூட்டம் கூடுது, கூட்டம் கூடுது, இவருக்கு வந்து எடப்பாடியாருக்கு வந்து கூட்டம் கூடுது, அதனால மக்களுடைய மனநிலை இப்படி இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து கூட்டணிக்கு வந்து மற்ற கட்சிகளை கூப்பிடுறாரு? வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு ஏன் கூப்பிடுறாரு?
ஒரு பலம் சேர்க்க, ஏன் ஒரு பலம் சேர்க்க
Number 1. Number 2, NarendraModi அவர்கள் வந்தா இந்த பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆயிடும்னா அப்ப ஏற்கனவே இங்க முரண்பாடு இருக்குதுன்னு தானே அர்த்தம். இன்னும் அது பெரிய அது ஒரு வடிவத்துக்கு வரணும் தானே பொருள்.
நம்ம இதை இப்படி புரிஞ்சுக்கலாமா? நான் அதை இப்படி புரிஞ்சுக்கிட்டோமா? இனிமே மோடி வந்து பேசுறாரு. இப்போ அரசு கூட 40 நாட்களில் உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் அப்படின்னா எடப்பாடி வைக்கிற வாதம் அப்ப 4 ஆண்டுகள் நிறைவேற்றலையா, இப்பதான் நிறைவேற்ற போறீங்களான்ற வாதம் வைக்கிறாங்க. இதான் கூட்டணி கட்சிகள் கேட்கல அப்படின்ற வாதத்தையும் வைக்கிறாங்க.
4 ஆண்டுகள் திமுக வந்து பல்வேறு திட்டங்களை வைத்தது. அதாவது மக்களுடன் முதல்வர் பல்வேறு திட்டங்களை வைத்து மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய தேவைகளுக்காக அவங்களுடைய மனுக்களை வாங்கி அதுக்காக தீர்வுகளை வந்து கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. ஆனால் இப்போ கொண்டு வந்திருக்கிறது உங்களுடன் ஸ்டாலின் என்கிற திட்டம் உண்மையிலே வந்து மக்களிடத்துல போய் அவங்களுடைய தேவைகளை கேட்டறிந்து அதை தீர்வு காண்பதற்காக தான் இப்போ வந்து போட்டிருக்கிற திட்டம். இந்த திட்டம் என்பது மிக சரியானது. ஏன் என்று சொன்னால் ஒரு அரசு என்பது மக்களிடத்துக்கு போனோம், அரசு இயந்திரம் என்பது மக்களுக்கு இடத்துல போனோம்.
4.5 வருஷமா பண்ணல.
4 ஆண்டுகள் செய்யல, 5வது ஆண்டுகள் செய்தா என்ன? அது மக்களுக்கானது தானே. மக்களுடைய பிரச்சனைகளுக்காக 2 ஊராட்சிகளுக்கு ஒரு கேம்ப் அங்க போடுறாங்கன்னா அந்த 2 ஊராட்சிக்கான கேம்ப் போட்டு அந்த ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு மக்களுக்கான பிரச்சனை என்ன என்று கேட்டு அந்த 45 நாட்களை நிவர்த்தி செய்யணும்னு சொல்றாங்க.
எப்படி செய்வீங்க? 6 மாசத்துல 6 மாசம் எப்படி செய்ய முடியும்
இது என்ன தவறு? அரசு அதிகாரிகளும் மக்களுக்கு போய் மக்களிடத்துல போய் போனோம். மக்கள் வந்து கலெக்டர் கிட்ட கால் கூடாது, கிரீவன்ஸுக்காக அங்க வரக்கூடாது.
சார்? அந்த பெட்டி வச்சது 1.5 லட்சம் பேர் மனுவான என்னாச்சு?
ஆகவே அந்த திட்டம் என்பது மிக சரியானது.
பெட்டி வச்சீங்களா? இந்த மனுவான என்னாச்சு?
நரேந்திர மோடி அவர்கள் இப்ப வந்திருக்காரு, இது பேச்சப் பண்ணணும், இந்த தலைவர்கள் எல்லாம் பார்த்து
பாலசிங்கனா ஒரு பெட்டி எல்லாம் வச்சு மனுவெல்லாம் வாங்கி
ரைட்
இந்த அதிமுக கூட்டணியை ஒரு வடிவத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
பூத்தெல்லாம் போட்டீங்களா, என்னாச்சு?
ஆனால் நரேந்திர மோடி அவர்கள் எத்தனை முறை தமிழ்நாட்டிற்கு வந்தாலும் அல்லது அமித்ஷா எத்தனை முறை தமிழ்நாட்டிற்கு வந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலை என்பது பிஜேபிக்கு எதிரானது, மதசார்பின்மைக்கு ஆதரவானது, சமூக நீதிக்கு ஆதரவானது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற மனநிலை தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கிறது.
ரைட் ரைட். நன்றி
அதை தூக்கி பிடிக்கிற வகையில் தான் திமுக தலைமையில் இருக்க கட்சிகள், கூட்டணி கட்சிகள் அதற்காக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
நன்றி நன்றி பாலசிங்கம், ரொம்ப சுருக்கமா. நன்றி நன்றி பாலசிங்கம்.